புள்ளல்லாத பையன் ஐயா நான். என்னை மிரட்டி கொலை மிரட்டல் மிரட்டுறாங்க ஐயா. நிலத்தாண்ட வராதடா தேவடியா பையா, பர தேவடியா பையா அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்க ஐயா.
இது பஞ்சமி நிலம்தான்றதுக்கு எதனா ஆதாரம் இருக்கா?
ஆ அதுக்கு இதோ பஞ்சமி நிலன்றதுக்கு மணி விஓ இருக்கிற புக்கில் இருக்கிற இது ஐயா, இது எம்எல்ஏ இருக்கிற ஆதாரம்.
டிசி லேண்ட் போட்டிருக்குது.
ஆ டிசி லேண்டு. ஆமாம், பத்தொம்பது வருஷமாக சீமான் சொன்னதுக்கு முன்னாடியே நான் போராடிங்கிறேன் ஐயா. போராடி என்னால் முடியல தான் தோண்டு போட்டேன் ஐயா. சீமா இப்போ பேசுனதை வச்சு தான் ஐயா இப்போ நான் இந்த நிலத்தை மீட்கணும்னு உறுதியாக வந்திருக்கேன் ஐயா. நான்
நிறைய தலைவர் வந்து இந்த பஞ்சமி நிலத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க. அவர் பேரை மட்டும் ஏன் சொல்கிறீங்க?
எந்த தலைவரும் இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி பேசலைங்க ஐயா. சீமான் தான் ஐயா பேசுகிறார் இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நிலத்தை மீட்டு வாங்கினவங்களுக்கு மீட்டு கொடுக்கணும். அந்த நிலத்தை பற்றி பேசுறது இப்போ சீமான் தான் ஐயா.
எல்லா ஆவணங்களும் இருந்தும் உங்களால் மீட்க முடியாத ஒரு சூழலை பார்க்குறோம். அது அந்த சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செத்தா இந்த கைனி ஓட்டின பிறகு செத்தா கூட அவங்க கையால் தான் சாகணும் ஐயா.
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள, அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் மேம்பட கொண்டு வரப்பட்டது, அதாவது கொடுக்கப்பட்டது தான் இந்த பஞ்சமி நிலம். அந்த பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக தொடர்ச்சியாக பல வருடங்களாக தொடர்ந்து போராடி கொண்டு வரும் ஒரு பெரியவர் தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. வாங்கள் காணொலிக்குள் போகலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
எந்த ஊர் நீங்கள், எந்த மாவட்டம்? முதல் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துக்குங்க.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஐயா, வந்தவாசி தாலுக்கா, மருதாடு கிராமம். நான் இருக்கிறது மருதாடு கிராமத்தில் தான் இருக்கேன். இது எங்கள் அம்மாவும் படுவூர் கிராமத்தில் இருந்தவங்க. எங்கள் அம்மா இருந்தவங்க.
ம்
எங்கள் தாத்தா பாட்டி படூர் கிராமத்தை சேர்ந்தவங்க.
ம்
எங்கள் அம்மாவுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையன் எங்கள் அம்மாவுடைய தம்பி தான். எங்கள் அம்மாவுடைய தம்பியும் எங்கள் ஆயா தாத்தாவையும் அவங்க வீட்டில் வேலை செய்துன்னு இருந்தாங்க. வேலை செய்திருக்க சொல்ல பயிர் வச்சு தரேன்னு எங்கள் ஆயா வச்சுருந்த பஞ்சமி நிலம் வேலைக்காரர் ஆட்சியில் விட்டாங்க பார். அந்த நிலத்தை இவங்க பயிர் வச்சு தரேன்னு வாங்கினாங்க ஐயா. ஏதவாள் ஏதவாள் வாங்கி பயிர் வச்சுருந்தாங்க.
ம்
பயிர் வச்சுருந்து எங்கள் மாமாவுக்கு ஆட்டை மாட்டை நெல் மூட்டை மருந்து மூட்டை கொடுத்து அவங்களுக்கு ஆடு மாட்டெலாம் கொடுத்து, அவன் ஏற்கனவே குடிக்காரன் ஐயா எங்கள் மாமா.
ம்
அவனுக்கு கொடுத்து அவனை மிரட்டி எங்கள் மாமாவையும் எங்கள் ஆயாவை மிரட்டி இவங்க எழுதி கையெழுத்து வாங்கிக்கினாங்க ஐயா. எழுதி கையெழுத்து வாங்கினது இல்லாத இவங்க மிரட்டுனது இல்லாத எங்கள் அம்மா இருக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரியாத இவங்க வாங்கிக்கிறாங்க.
ம் ம்
தெரிஞ்சிருந்து வாங்கிக்கிறாங்க.
ம் ம்
தெரிஞ்சிருந்து வாங்கி இவங்க எங்கே வர போகிறாங்க அப்படின்னு இருந்தாங்க ஐயா அவங்க.
ம்
அப்புறமேட்டு எனக்கு தெ தெரிஞ்ச பிறகு எங்கள் எனக்கு தெரிஞ்ச பிறகு எங்கள் தாத்தா பாட்டி நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சரி பயிர் வைக்கலாம்னு வந்தேன் ஐயா. நான் பயிர் வைக்க வந்த தெரிஞ்சு தான் தெரியும்.
ம்
நம்ம ஆயா தாத்தாவுக்கு சொல்லி தெரியுமே இது வெள்ளைக்கார ஆட்சியில் இது பஞ்சமி நிலம்னு தெரியுமே. சரி நான் போய் பயிர் வைக்கலாம் அப்படின்னு வந்தேன் ஐயா. நான் பயிர் வைக்க வரனா தான் இவங்க என்னை பயிர் வைக்கக்கூடாத அளவுக்கு என்னை மிரட்டி மிரட்டி அடித்து வச்சு என்னை பழி வாங்குறாங்க ஐயா அவங்க.
ம் இது பஞ்சமி நிலம் இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்போ தெரிய வருது? எப்போ எதனால் இதை மீட் எடுக்கணும்னு நினச்சிங்க?
இப்போ இந்த பஞ்சமி நிலம்னு எங்கள் ஆயா தாத்தா சொல்லி தான் ஐயா எங்களுக்கு தெரியும்.
ம்.
இதுவரையிலும் எனக்கு தெரியாது.
ம்.
எங்கள் தாத்தா ஆயா சொல்லி தான் எனக்கும் தெரியும். அந்த பஞ்சமி நிலம் தெரிஞ்சு தான் நான் அதை மேய்க்கிறதுக்கு போனேன்.
அதுக்கு எதனா ஆதாரம் வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேன் ஐயா நான்.
ம்.
என் மேலே எங்கள் ஆயா மேலே என் மேலேயும் ஆளுக்கு ஒரு ஏக்கரா கூட்டு பட்டாவும் இருக்குது ஐயா. அது கூட்டு பட்டாவும் இருக்குது.
ம்.
ஆவணம் மொத்தம் என்கிட்ட இருக்குது. பத்திரம் இருக்குது, பட்டா இருக்குது, மணியார் கொடுத்த இது அடங்கல் இருக்குது, எல்லாமே இருக்குது ஐயா.
ம். ம். ம்.
சிட்டா அடங்கல் மொத்தமே என்கிட்ட இருக்குது ஐயா.
இப்போ இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க. இந்த தெளிவு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? ஏன் இதை மீட்டெடுத்து ஆகணும்னு இவ்வளோ இதுவாக இருக்கீங்க?
இருபது வருஷமாக போராடிங்க ஐயா நான். என்னால் முடியல, முடிஞ்சு நான் முடிச்சு வந்து போயிட்டேன். யார் யாரையோ பிடிச்சேன், முடியல. சீமா ஐயா பேசுறது பஞ்சமி நிலத்தை பற்றி, இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி பேசி நான் யூடியூப்பில் செல்லில் பார்ப்பேன் ஐயா நான். இதை பார்த்தனால தான் எனக்கு இன்னும் ரெண்டு அப்படியே பார்த்து பஞ்சமி நிலத்தை விடக்கூடாது, அவரே பஞ்சமி நிலத்தை பற்றி பேசுகிறாரே, நம்ம இந்த பஞ்சமி நிலத்தை விட விடக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த அஞ்சு பொண்ணு, எனக்கு அஞ்சு பொண்ணு, இந்த அஞ்சு பொண்ணுக்கும் எனக்கு அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எதுவும் சீர் வரமும் விடல, வாயிலா பொண்ணை வச்சுங்கிறேன். சரி இந்த பஞ்சமி நிலத்தை ஐயா இது சீமான் சொன்ன மாதிரி எனக்கு இன்னும் தைரியம் வந்து சரி அப்படியாச்சும் மூட்டு நம்ம பஞ்சமி நிலத்தை நம்ம பொண்ணுங்களுக்கு எதுவும் கொடுக்கலையே, அதுங்களுக்கு கொடுத்தாச்சும் எதுனா பயிற்சி போவோம் அப்படின்னு அதுக்கு தான் ஐயா நான் போராடிங்கிறேன் இப்போ.
ம். ம்.
ஆ
சரிங்க ஐயா. இப்போ நிறைய தலைவர் வந்து இந்த பஞ்சமி நிலத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க. அவர் பேரை மட்டும் ஏன் சொல்கிறீங்க?
எந்த தலைவரும் இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி பேசலைங்க ஐயா.
ம்.
சீமான் தான் ஐயா பேசுகிறார் இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி.
ம்.
தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நிலத்தை மீட்டு வாங்கினவங்களுக்கு மீட்டு கொடுக்கணும், அந்த நிலத்தை பற்றி பேசுறது இப்போ சீமான் தான் ஐயா.
ம். ம்.
அவரை வச்சு தான் ஐயா எனக்கு இப்போ எனக்கு முயற்சி வந்து இந்த நிலத்தை மீட்கணும்னு, அதை மே நிலத்தை மீட்டு கொடுக்கணும் தான் ஐயா மே முயற்சி பண்ணுறேன் நான்.
ம். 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 ம்.
ம்
ஆனால் இப்போ அவர் சீமான் பேசுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பத்தொம்பது வருஷமாக நான் போராடிட்டு இருக்கேன்னு தானே சொல்கிறீங்க?
ஆமாம் ஐயா, பத்தொம்பது வருஷமாக சீமான் சொன்னதுக்கு முன்னாடியே நான் போராடிங்கிறேன் ஐயா.
ம்.
போராடி என்னால் முடியல தான் தோடு போட்டேன் ஐயா.
ம். ம்.
சீமா இப்போ பேசுனதை வச்சு தான் ஐயா இப்போ நான் இந்த நிலத்தை மீட்கணும்னு உறுதியாக வந்திருக்கேன் ஐயா நான்.
இப்போ இப்போ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு.
ஆமாம், நம்பி சீமானால தான் ஐயா எனக்கு நம்பிக்கை கிடச்சிருக்கு எனக்கு.
ம். ம். சரிங்க ஐயா. இப்போ இந்த நிலத்தை நீங்கள் மீட்க, இல்லை இந்த நிலத்தை உங்களது தான் நீங்கள் நினச்சி இந்த நிலத்தை மீட்டெடுக்க வரும்போது உங்களுக்கு நேர்ந்த இன்னல்கள் என்னென்ன, இதில் என்னென்ன சவால்களை மேற்கொண்டீங்க?
இந்த நிலத்தை மீட்க வர சொல்லத்தான் ஐயா நிலத்தை வாங்கினாரன் ஏதல வா ஏதவாள் வாங்கி இந்த நிலத்துக்கிட்ட வர சொல்லத்தான், யாரா நீ பறையா அந்த நிலத்துக்கிட்ட வர நீ, இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமாந்திரா அப்படின்னு ஏதவாள் சொல்லி என்னை கத்தி மிரட்டல் க கொலை மிரட்டல் மிரட்டி இந்த நிலத்துக்கிட்ட வராத தடுத்தாங்க ஐயா.
ம். இந்த நிலத்தை மீட்டெடுக்க நீங்கள் அரசு சார்ந்தோ இல்லை அதிகாரிகள் சார்ந்தோ இல்லை அரசியல் தலைவர்கள் சார்ந்தோ யார் யார்கிட்ட முறையிட்டு இருக்கீங்க? எங்கெங்கே போயிருக்கீங்க?
ஐயா நான் திருவண்ணாமலை கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஐயாவிட்டையும் சொல்லிக்கிறேன், தாசில்தார்கிட்டையும் சொல்லிக்கிறேன், தாலுக்கா ஆஃபீஸில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறேன், ஸ்டேஷன்லேயும் சொல்லிக்கிறேன் ஐயா. எங்கேயுமே ஒரு முடிவுக்கு வரல ஐயா. என்னால் போராடி பார்த்தேன். ஆனால் நான் அடுத்த மாதம் கழனி ஓட்ட போகிறேன் ஐயா. இந்த கழனி ஓட்டினா என் சாவுக்கு உத்தரவாதம். இந்த கழனி வாங்கினா ஏதோ தான் ஐயா. நான் ஒன்றா சொல்லுவேன், இதான் ஐயா என் முடிவு. செத்தா இந்த கழனி ஓட்டின பிறகு செத்தா கூட அவங்க கையால் தான் சாகணும் ஐயா. நான்
ஏன் ஏன் ஐயா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம்?
இந்த சாவுக்கு காரணம் அவங்களா தான் இருப்பாங்க ஐயா. இந்த கழனி ஓட்ட வரத வாங்கினா தான் அடிக்கிறாங்க, ஓத்திக்கிறாங்க, கொலை பண்ணன்றாங்க, கத்தால் வெட்டுன்றாங்க.
ம் ம் ம்
அதை அதை வச்சு தான் சொல்கிறேன் ஐயா. இப்போ நான்
சரி, நீதி கிடைக்கிற வரலும் காத்துருங்க.
காத்திருக்கேன்னா எப்படி ஐயா?
ம்
என் கையை கரமை கிடக்குது எப்படி நான் புழைக்கிறது எப்படி ஐயா? இதில் இதெல்லாம் பயிர் வச்சா அதை வந்தால் அந்த வருமானத்தை வச்சு தான் புழைக்கலான்னு தான் ஐயா ஓட்டுறேன்றேன் நான்.
ம் பஞ்சமி நிலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்களை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த நிலங்கள் வந்து எந்தெந்த மக்கள்து வந்து பறிக்கப்பட்டிருக்கு, இல்லை ஏமாற்றி வாங்கப்பட்டிருக்கு, இப்போ யார் யார்கிட்ட இருக்குது அப்படின்ற போதுமான ஆவணங்கள் வந்து நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் உங்ககிட்ட இது உங்கள் நிலம்தான் சொல்லிட்டு நீங்கள் ஆவணங்கள்லாம் வச்சுருக்கிறதா சொல்கிறீங்க. என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் வச்சிட்ருக்கீங்க அதை பற்றி
ஐயா இந்த பஞ்சமி நிலத்தை பற்றி ஆவணங்கள் இதை பார்.
அங்கே அங்கே காட்டுங்க, அங்கே திருப்பி காட்டுங்க, அவங்களுக்கு காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
பத்திரம் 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 இருக்குது ஐயா.
ம் இந்த பத்திரம் வந்து உங்கள் பேரில் இருக்குங்களா?
எங்கள் பேரில் இருக்குது, என் பேரில் இருக்குது ஐயா, எங்கள் ஆயா பேர்லையும் என் பேர்லையும் இருக்குது ஐயா. அது விட்டுரு அது விட்டுரு அது என் பேர்லேயும் எங்கள் ஆயா பேர்லேயும் இருக்குது ஐயா.
ம் ம் ம்
இந்த பாருங்க ஐயா, சிட்டா என் பேரில் இருக்குது, எங்கள் ஆயா பேர்லேயும் என் பேர்லேயும் சிட்டா இருக்குது ஐயா.
ம் ம் ம்
சிட்டா இருக்குது.
இது பஞ்சமி நிலம்தான்றதுக்கு எதனா ஆதாரம் இருக்கா?
ஆ அதுக்கு இந்த பஞ்சமி நிலன்றதுக்கு மணி விவோ இருக்கிற புக்கில் இருக்கிற இது ஐயா, இது என் மேலே இருக்கிற ஆதாரம்.
ஓ, டிசியில் அண்ணன் போட்டிருக்குதுங்களா?
ஆ டிசி லேண்டு. ஆமாம், இது இது இருக்கு ஐயா.
ம் ம் ம்
இது போன உடனே அடங்கலும் என் மேலே இருக்கு ஐயா.
ம் ம் ம்
அடங்கல் மணிகார் ம விவோ கொடுத்த அடங்கலும் என் மேலே இருக்கு ஐயா.
ம் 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 சரி சரி சரி.
இது இருக்கு ஐயா.
ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ ஆவணங்கள் வச்சுருக்கன்றீங்க. இப்போ இதை பார்க்குறவங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ வந்து இது உங்களுது தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணுன்னா அது எதை பார்த்தா உங்களுது தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், அவங்க எதை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும்
ஆ எதை பார்த்து தெரிஞ்சுங்கன்னா மோடி ஐயா போடுற அந்த காசே நான் தான் வாங்குறேன் ஐயா.
அப்படிங்களா? மத்திய அரசுக்கு.
மத்திய அரசு. ஆமாம்.
ம் என்ன என்ன பணம் அது, என்ன எதுக்காக தராங்க?
டே அது இந்த நிலத்துக்கு நிவாரண காசு ஐயா.
ம் ம் அது உங்களுக்கு தான் வரும்.
ம் அதுதான் கொடுக்குறாங்க ஐயா நிலத்துக்கு. அது எங்கள் என் பேருக்கு தான் வருதுங்க ஐயா.
ம் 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 இப்போ இது உங்கள் பட்டா தான், உங்கள் உங்களுடைய இடம்தான்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும், பார்வையாளர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க செக் பண்ணிக்கணும்னா எதை பார்த்து செக் பண்ணிக்கலாம்?
ம் என் பேர் அதான் இந்த நிலத்தினுடைய நம்பரு பட்டா நம்பரு நூற்றி முப்பத்தாறு ஐயா.
ம்
சர்வே நம்பரு நூற்றி எண்பத்தாறு ஐயா. இதை போட்டாவே இந்த நிலம் யார் பேர் இருக்குதுன்னு அங்கே சொல்லிடுங்க ஐயா.
ம் ம் ம்
யார் வேணாலும் பார்க்கலாங்க ஐயா. இந்த தமிழ்நாட்டில் யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த நம்பர் போட்டால் இது நான் சொல்கிறது பொய்யாமே ஐயா.
ம்
மாரி மனைவி துளசி அம்மாள், மன்னார் மகன் சுப்பிரமணி. பட்டாவில் இதான் இருக்குது ஐயா, சிட்டாவிலும் இதான் வரும்.
ம் ம்.
இதை நீங்கள் யார் வேணாலும் இந்த நம்பர் போட்டு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் ஐயா. நான் சொல்கிறது பொய்யா மெய்யான்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். சரிங்க ஐயா, இப்போ நீங்கள் இவ்வளோ ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்குதுன்றீங்க. இவ்வளோ ஆவணங்கள் இருந்தும் ஆனால் இதுக்காக நிறைய அரசியல் நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் இன்னும் நிறைய கட்சி தலைவர்கள் இதுக்காக பேசுகிறாங்க. அதேமாதிரி பொதுமக்களும் இந்த பஞ்சமி நிலத்தெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக இப்போ பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அவங்கக்கிட்ட இதற்கான தகுந்த ஆதாரங்களோ ஆவணங்களோ இருக்குதா அப்படின்றது சந்தேகம்தான். இதை மீட்டெடுக்கணும்னு பேசினாலும் இதை மீட்டெடுக்க முடியுமான ஒரு கேள்வியும் இருக்குது, அதற்கான ஆவணங்கள் இருக்கானும் ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட எல்லா ஆவணங்களும் இருந்தும் உங்களால் மீட்க முடியாத ஒரு சூழலை பார்க்குறோம். அது அந்த சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இந்த சூழ்நிலை எப்படி ஐயா பார்க்குறது? ஒன்று, முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா தான் உதவி பண்ணோம் ஐயா. அவர் பண்ணி எதனா இந்த தாழ்த்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு ஒரு வழி பண்ணார்னா எனக்கு நிம்மதியாக இருக்கா ஐயா. அந்த பட்டாசங்களை வச்சு நான் அழுவேன் பாரு ஐயா. புலல்லாத பையன் ஐயா நான். என்னை மிரட்டி கொலை மிரட்டல் மிரட்டுறாங்க. எங்களால் தானே வராதரா தேவடியா பையா, பர தேவடியா பையா அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்க ஐயா. ஆணுலேருந்து பொண்ணுலேருந்து அதாலேயே பயம் கிடக்குறேன் ஐயா. நான் நிலத்துக்கிட்ட வர முடியல ஐயா.
ம் ம்
நிலம் என் பேரில் இருந்தோம், நிலத்துக்கிட்ட வர முடியல ஐயா.
ம்.
இதுக்கு கவர்மெண்ட் தான் எதனா ஒரு முடிவு எடுக்கணும் ஐயா. முதலமைச்சர் ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் எதனா ஒரு மு வழி பண்ணணும் ஐயா.
இந்த காணொலி அதிகாரத்தில் இருக்கவங்க அதிகாரத்தில் இருக்கவங்க கிட்ட போயிட்டோம், இல்லை வெகுஜன பொதுமக்கள் கிட்ட சென்றடைஞ்சோம், உங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்றதுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன்.
நான் நானும் அதான் ஐயா நம்புகிறேன். கவர்மெண்ட்டு மூலிமா ஏதோ அதிகாரி மூலிமா கிடைக்குன்னு தான் இந்த பொட்டை பசங்களை வச்சுக்கின்னு எதுவுமே கொடுக்கல. இந்த பொட்டை பசங்க வாயிலா பொண்ணை ஊமை ஊனமுற்ற ஊ ஊமை பொண்ணை வச்சுக்கின்னு போராடிங்கிற ஐயா. அது கவர்மெண்ட்டு முதலமைச்சர் தான் ஐயா எனக்கு எனக்கு உதவி பண்ணணும் ஐயா.
ம் ம் ம்.
வேறு வழி இல்லை ஐயா.
சரி, நன்றி நன்றிங்க ஐயா.
சரிங்க ஐயா.